அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ராமர் பாடல் பாருவா நீ நின்ற திருகோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ நின்ற திருகோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்று வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்று உணை வேண்டிய நானோ நினிடமே வந்தேன் என்னையாலும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன் என் குறைகள் தீர்த்திடவே உன்னையே தேடி வந்தேன் ிடவே உன்னையே தேடி வந்தேன் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ஸ்ரீராமா ங்கமும் தனை தீர்த்தமாய் கண்டவனே மூன்று தமிழ் சுவையை உடையவனே உடையவனே தளம் நிறைந்தாய் சீதை மணாலனே தனுஷ்கோடி தளம் நிறைந்தாய் சீதை மணாலனே உங்கள் தயவேதான் எங்களுக்கே உயர்வான அருமருந்து எங்களுக்கே உயர்வான அருமருந்து அருமருந்து நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராம் இடம் உந்தன் மே விபீடனன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம் கருணை எங்கள் வாழ்வுக்கே ஞான ஒளி ஞான ஒளி கருணை எங்கள் வாழ்வுக்கே ஞான ஒ நியமைத்த சேதுகணை வெள்ளினா நீ அளித்தாய் நியமைத்த சேதுகணை உன்னையே நாடி வந்தேன் என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா